வணக்கம் friends, welcome to J C Builders. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கருங்கல் அஸ்திவாரம் மார்க் பண்ணுவது இரண்டாவது வீடியோ. நேற்று ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். அதில் வந்து கீழே வந்து அஸ்திவாரம் தோண்டும் போது எப்படி மார்க் பண்ணணும் என்கிறத நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து பேஸ்மெண்ட்டு பெல்ட் வரைக்கும் நம்ம அந்த கீழே மார்க் பண்ணது வந்து நமக்கு பேஸ்மெண்ட்டு பெல்ட் வரைக்கும் நமக்கு அது வந்துடும். அதுக்கு மேலே செங்கக்கட்டு கட்டும்போது எப்படி என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ செங்கக்கட்டு கட்டும்போது முதல்ல வந்து கவனிக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா வாசல் எந்த இடத்துல விடணும் அப்படிங்கிறத முதல்ல கா மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு ரூம் இருக்குது அப்படின்னா எந்த இடத்துல நீங்கள் வந்து வாசல் மார்க் பண்ண போகிறீங்க. ஒரு வாசல் வச்சு இப்போ மேக்ஸிமம் இங்கே தான் ஒரு வாசல் வைக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இங்கே வாசல் வச்சுட்டு உள்ளே ஒரு வாசல் வர்ற மாதிரி இருக்கும். அப்போ எந்த இடத்துல வாசல் வர்றதுங்கிறத நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. நான் சுவர் கட்டுறதை இப்போ நான் சொல்கிறேன். இப்போ நான் ஏற்கனவே நான் இருபத்தி ரெண்டே கால் அடி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா? அதை வந்து முக்கால் அடி இந்த அவுட்டரில் முக்கால் அடி, இந்த அவுட்டரில் முக்கால் அடி சுற்றி நம்ம ஒரு கல் போட்டுடலாம். கீழே வந்து சுற்றி ஒரு கல் போட்டுட்டு அதில் எந்த இடத்துல வாசல் வருதோ அதை மட்டும் நம்ம வாசலை மட்டும் எடுத்து விட்டுட்டு இதே மெத்தேடு தான், வேறு ஒன்றும் குழம்ப வேண்டிய அவசியமே இல்லை. முக்கியமானதுன்னு சொல்லப்போனால் கீழே வந்து மார்க் பண்ணுற போகிறீங்க, அஸ்திவாரம் மார்க் நூல் கட்டும்போது மார்க் பண்ணுறது தான். அதுலேயே வந்து இந்த செங்கக்கட்டு அளவு, கருங்கல் கட்டு அளவு, ரூம் அளவு எல்லாமே அதிலே அடங்கிரும். பேஸ்மெண்ட்டும் போட்டிங்கன்னா அடுத்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கீழே உள்ள அளவு நம்ம பார்த்துட்டோம். மேலே வந்து முக்கால் அடி அவுட்டர்லேருந்து பூச்சிக்கணம் கருங்கல் கஸ் அஸ்திவாரம்னா நீங்கள் பேஸ்மெண்ட்டு பைண்டிங் பண்ணிட்டு தான் வந்து மேலே கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்போ பூச்சிக்கணம் வச்சு சுற்றி முக்கால் அடி சுவர் போட்டுக்கோங்க. அதிலேருந்து சென்டரில் மார்க் பண்ணிங்கன்னா அந்த பத்தடி ரூமு ஏற்கனவே வந்து கீழே வந்து சென்டராக தான் வந்து நம்ம அஸ்திவாரம் தோண்டி இருப்போம். அப்போ இந்த நீங்கள் செங்கக்கட்டு கட்டும்போது கரெக்டாக சென்டராக அந்த சுவரில் ஒன்றடி கல்லுக்கட்டில் சென்டராக வந்து சுவர் உட்காரும். ரொம்ப ஈஸி தான், இதோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. நில ஜன்னல் வந்து நிலைக்கு வந்து இப்போ நம்ம கீழே மார்க் பண்ணிடலாம். ஜன்னல் வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து மூணு அடி சுவர் கட்டிட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம ஜன்னலை வந்து கழிக்க வேண்டியிருக்கும். ஒருவேளை பாத்ரூம் வருது, லூவர் ஜன்னல் வருது, கிச்சனில் லூவர் ஜன்னல் வருதுன்னா அது அஞ்சு அடி உயரத்துக்கு மேலே அது கழிக்கிற மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு ரெண்டு வீடியோ போட்டிருக்கிறேன். நேற்று வந்து கீழே அஸ்திவாரம் மார்க் பண்ணுறதையும் மேலே வந்து பேஸ்மெண்ட்டுக்கு மேலே செங்கக்கட்டு அது எப்படி கழிக்கணுங்கிறதையும் சொல்லியிருக்கேன். வேறு எதுவும் இதில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அடுத்த டைம் கிடைக்கும்போது உங்களுக்கு வீடியோ போடுறேன். Okay, thank you.